Welcome to Jackie Cinemas and Jackie Talkies. Jackie டாக்கீஸ்ல இன்னைக்கு Lingaa திரைப்படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்க போறோம். கடந்த 4 வருடங்களாக ரஜினிகாந்த் எந்த திரைப்படங்களிலும் நடிக்கவே இல்லை. நடுவில் கோச்சடையான் வந்தது. அது அனிமேஷன் திரைப்படம் என்ற காரணத்தினால் அந்த திரைப்படத்தை வந்து நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. கோச்சடையானில் ஏற்பட்ட நஷ்டத்தை சரிகட்டவே Lingaa படத்தை அவர் தொடங்கினார் என்ற பேச்சும் திரையுலகில் உலாவ ஆரம்பித்தது. இயக்குனர் KS Ravikumar இந்த திரைப்படத்தின் கதையை சொல்ல மளமளவென்று 6 மாதத்தில் முடிக்கப்பட்ட திரைப்படம் இந்த திரைப்படம். காரணம், மே மாதத்தில் திரைப்படத்திற்கான பூஜை போடப்பட்டு டிசம்பர் அவருடைய பிறந்த நாளான 12ஆம் தேதி இன்று இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகின்றது. 6 மாத காலத்தில் இத்திரைப்படத்தை எடுத்து முடிக்கக்கூடிய பலம் KS ரவிக்குமாருக்கு மட்டுமே தமிழ் திரையுலகில் உண்டு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். தசாவதாரம் திரைப்படம் KS Ravikumar மட்டும் இல்லை என்றால் அந்த திரைப்படத்தை மிக சரியான நேரத்தில் முடித்திருக்க முடியாது என்று எல்லா பேட்டிகளிலுமே கமலஹாசன் சொல்லியிருக்கின்றார். 1995ஆம் ஆண்டு முத்து திரைப்படத்தின் மூலமாக ரஜினிகாந்தும் KS ரவிக்குமாரும் ஒன்றாக இணைந்தார்கள். இந்த முத்து திரைப்படம் கொடுத்த வெற்றி தமிழ் திரையுலகம் காணாதது. அது மட்டுமல்ல, முத்து திரைப்படம் ரஜினிக்கு ஜப்பானிய மக்களிடம் ஒரு மிகப்பெரிய அளவு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கியது எனலாம். தமிழ் தெரியாத ஜப்பானியர்கள் முத்து படத்தை ரசிக்க ஆரம்பித்தார்கள். அன்றிலிருந்து Muthu, Padayappa, Kochadaiiyaan, Lingaa KS Ravikumar and Rajinikanth இணையும் நான்காவது திரைப்படமாக 600 கோடி பொருட்செலவில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் 3175 திரையரங்குகளிலே திரையிடப்படுகின்றது. Lingaa திரைப்படம் ரஜினியுடைய வாழ்வில் மிக ஸ்பெஷலான ஒரு திரைப்படம் என்று சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த திரைப்படம் ஆரம்பித்த நாட்களிலிருந்தே இந்த திரைப்படத்திற்கு பிரச்சனைகள் மேல் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தது எனலாம். மைசூரில் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஆரம்பித்த பொழுது இந்த திரைப்படத்திற்கு கன்னட வெறியர்களால் நிறைய இடங்களில் வந்து பிரச்சனைகள் உள்ளாக்கப்பட்டது. அதற்பின் Lingaa படக்குழு ராமோஜிராவ் பிலிம் சிட்டியில வந்து ஹைதராபாத்ல போயிட்டு இந்த படத்தை வந்து ஃபுல்லா முடிச்சாங்க. ரஜினிகாந்த் சமீபத்தில் அளித்த எல்லா பேட்டிகளிலுமே Lingaa திரைப்படம் தனக்கு மிக முக்கியமான திரைப்படம் என்று எல்லா பேட்டிகளிலும் சொல்லியிருக்கிறார். காரணம் என்னவென்றால், உடல்நிலை சரியில்லாமல் அவர் இனி நடிக்கவே மாட்டார் என்ற நிலையில் அவர் திரும்பவும் புத்துணர்ச்சியோடு நடிக்க வந்திருக்கும் திரைப்படம் இது. 64 வயதில் ஒரு நடிகர் வந்து தமிழ்நாட்டில் அதே அளவு முதல் 1975 அவர் ஏற்படுத்திய பிரமாணத்தை போல இப்பொழுதும் இந்த திரைப்படத்தின் மூலமாக ரசிகர்களிடம் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது ஒரு கொடுப்பினை என்று சொல்ல வேண்டும். உதாரணத்துக்கு கோச்சடையான் திரைப்படம் சத்தியம் திரையரங்கிலே திரையிட வந்த பொழுது ரஜினி வந்து கார்ல இருந்து வந்து இறங்குறாரு. பக்கத்துல ஒரு கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்டடத்திலிருந்து மேல சைடெல்லாம் வந்து ரசிகர்கள் நின்றுட்டு ஆரவாரம் பண்றாங்க.
நான் நிஜமாவே சொல்றேன், இந்த வயசுல இவ்வளவு ரசிகர்கள் எப்படி வந்து இந்த கிரேஸ் அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். உதாரணத்துக்கு எம்ஜிஆர் கூட வந்து அவருடைய கிரேஸ் வந்து அவருடைய கடைசி காலம் வரை அந்த கிரேஸை வந்து குறையாம பாத்துக்கிட்டார். ஆனாலும் கூட அவர் தனது தலையில் முடி கொட்டிய விஷயத்தை மறைப்பதற்காக தொப்பி போன்றவைகளை அணிந்து நிறைய பொது இடங்களில் வந்து தோன்றுவார். ஆனால் ரஜினியை பாருங்கள், இன்று வரை அந்த முடி கொட்டிய தனது தலையை வந்து எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் இயல்பாக எப்படி இருக்கின்றதோ அதே போல்தான் எல்லா பொது இடங்களிலும் அவர் காட்சியளிக்கின்றார். சமீபத்தில் கோவாவில் நடந்த திரைப்பட விழாவில், விருது வழங்கும் விழாவில் கூட அவர் வந்து அனைவரும் கோட்டு சூட்டுலாம் போட்டு அணிஞ்சிட்டு போகும்போது இவர் வந்து வெறும் சிம்பிளா ஒரு ட்ரெஸ்ல போய் தான் அந்த விருது வந்து அவர் வாங்கினாரு. ரொம்ப எளிமையான ஒரு மனிதராகத்தான் எல்லா இடங்களும் தோன்றிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய அரசியல் நிலைப்பாடுகளில் எனக்கு உடன்பாடும் இல்லை, விருப்பமும் இல்லை. எப்பயுமே ஸ்கிராட்ச்ல இருந்து ஒருத்தவங்க வந்தாங்கன்னா ஒரு சின்ன இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து அவங்க கிட்ட எப்பயுமே இருக்கும். ஆனா ரஜினி இந்த அளவுக்கு வளர்ந்த பிறகும் கூட அவர்கிட்ட அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறத நம்ம வந்து எல்லா பெட்டிகளும் நம்ம பார்க்கலாம். அவர் டவுன் டு எர்த்தா இருக்கிறதுக்கு காரணம் அந்த இவ்வளவு வளர்ந்த பிறகும் அந்த தான் வந்து இந்த நினைச்சும் பார்க்க முடியாத ஒரு உயரத்துக்கு வந்து விட்ட காரணத்தினாலே அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து அவர்கிட்ட இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் இவ்வளவு வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு சில பேர்கிட்ட அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்காது, போயிடும். பட் இவர்கிட்ட வந்து அது தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கு. நான் இன்றளவும் மிக சிறப்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தாம முடியாதமைக்கு அவர் இன்றளவும் வருத்தம் தெரிவிப்பதை அவர் சமீப கால பேட்டிகளில் நிறைய இடங்களில் நீங்கள் பார்த்திருக்கலாம். உதாரணத்திற்கு கமல் 50வது வருட விருது 50வது வருட விழாவுக்காக விஜய் டிவி எடுத்த விழாவில் கூட ரஜினி பேசும் பொழுது கமல் மிகச்சிறந்த நடிகர் என்றும் தான் வந்து அந்த அளவுக்கு இல்லை என்றும் தனது ரூட்டை மாட்டிக்கொண்டேன் என்றும் மிக வெளிப்படையாக பேசினார். அது மட்டுமல்ல, இந்திரன் படத்திற்கு வந்து சங்கர் நிறைய டேக்குகள் எடுத்த பொழுது இல்லை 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 சங்கர், நீங்கள் வந்து கமலை மனதில் வைத்துக் கொண்டு இந்த படத்தை எடுக்காதீர்கள், நான் ரஜினி உங்களுடைய எதிரில் நடித்துக் கொண்டிருக்கேன், அதை மட்டும் மனதில் வைத்துக் கொண்டு எடுங்கள், ஏனென்றால் என்னால் கமல் போல் நடிக்க முடியாது என்று தன்னுடைய வெளிப்படையான ஒரு வாதத்தை கூட அங்கே பொதுவெளியிலே அவர் வெளிப்படுத்தினார். அது மட்டுமல்ல, சமீபத்தில் ஜிகர்தண்டா படத்தின் பார்த்துவிட்டு சிம்ஹா நடித்த கேரக்டர் போல இந்த பரட்டை கேரக்டரும் இருக்கிறது, அதுபோல ஒரு நடிப்பை வழங்க வேண்டும் என்று அவருக்கு ஆசை இருந்தாலும் கூட அவர் ஏற்படுத்தி கொண்ட அந்த பிம்பம் இருக்கின்றது அல்லவா, சூப்பர் ஸ்டார் என்ற அந்த பிம்பம் அவரை வந்து இந்த அளவுக்கு இறங்கி நடிக்காத அளவுக்கு அவருடைய அந்த பிம்பம் வந்து நிறையவே தடுக்கின்றது என்றே சொல்ல வேண்டும். ஆனால் அவர் நிறைய இது போன்ற படங்களில், அதாவது அமிதாப் பச்சன் போல சினிக்கம் போல அவர் வந்து நிறைய படங்களில் அவர் நடித்து தன்னுடைய நடிப்பை அவர் வெளிப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் அவர் ஏற்படுத்தி கொண்ட பிம்பம் அதற்கு மிக தடையாகத்தான் இருக்கின்றது எனலாம். லிங்க படத்தோட கதை என்னன்றதை ரொம்ப சுருக்கமா பார்த்துடலாம். நகரத்தில் சின்ன சின்ன திருட்டுகளை தன் நண்பர்களோடு செய்து வரும் லிங்கா ரஜினிகாந்த் அவருடைய வாழ்க்கையில லக்ஷ்மி அனுஷ்கா வந்து குறுக்கிடுறாங்க. தன்னுடைய இந்த திருட்டுத்தனமான வாழ்க்கைக்கு வந்து மிக முக்கிய காரணம் தன் தாத்தா வந்து சேர்த்து வைத்திருந்த அத்தனை சொத்தையும் இழந்துட்டாரு அப்படின்றது வந்து லிங்காவுடைய குற்றச்சாட்டு. அதனால அந்த தாத்தா மேல இருக்கிற வெறுப்பின் காரணமாக லிங்கேஸ்வரன் என்ற பெயரை வந்து லிங்கான்னு சுருக்கமா வச்சுக்கிறாரு அவரு.
ஆனா அனுஷ்கா சொல்றாங்க, உங்க தாத்தா வந்து எங்க கிராமத்தையும் சுத்துப்பட்டு கிராமத்துக்கும் அணை கட்டி மிகப்பெரிய வாழ்வாதாரத்தை பெருக்கிய ஒரு மகான். அவருடைய காலத்துல போட்டப்பட்ட 70 வருடங்களுக்கு முன்பு போட்டப்பட்ட அந்த கோயிலை வந்து நீங்க தான் வந்து திறக்கணும், அவருடைய வாரிசுதாரரான நீங்க தான் வந்து திறக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து ரஜினிகாந்த் வந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு அவர் வந்து எவ்வளவு சாக்கு போக்குகள் சொல்லும் பொழுது ஒரு கட்டத்துல வந்து அவரை வந்து வர வைக்கிறதுக்கான வலையை விரிக்கிறாங்க. அதுல அவர் மாட்டுறாரு. ஊருக்கு போன அப்புறம் தான் தெரியுது தன் தாத்தா எந்த அளவுக்கு தன் உடல் பொருள் ஆவிகளை அனைத்தும் அந்த கிராமத்து மக்களுக்காகவும் சுத்துப்பட்டு கிராமத்துக்காகவும் எப்படி வழங்கினார்னு தெரியுது. அந்த கிராமத்தை சில ஆபத்துகள் சூழும் பொழுது தன் தாத்தா பெயரை பேரன் வந்து காப்பாற்றினாரா இல்லையா என்பதுதான் லிங்கா படத்தினுடைய மீதிக்கதை. ஓகே, படத்தினுடைய சுவாரஸ்யங்களை வந்து இப்ப பாத்துக்கலாம். எனக்கு வந்து இந்த படத்தை வந்து பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, இந்த படத்துல ரஜினியை எப்படி காமிக்க போறாங்க அப்படின்றதுதான். ஏன்னா ஒரு உடல்நிலை சரியில்லாமல் 65 வயதில் வந்து நடிக்கிற ஒரு படம். அதனால அவங்க ஸ்கிரீன் பிரசன்ஸ் அவங்க எப்படி பண்ண போறாங்கன்றது. ஏன்னா இப்ப நீங்க வந்து விஸ்வரூபம் படத்தை பாத்தீங்கன்னா அதுல வந்து கமல் வந்து சில்லவுட்ல இருந்து என்டர் ஆவார். இப்ப ரஜினியை வந்து பாஷா படத்துல பாத்தீங்கன்னா டக்குன்னு அவங்க தலையில வந்து பூசணிக்காய் உடச்சிட்டு ஸ்கிரீன்ல என்டர் ஆவார். ஸோ இந்த மாதிரி இந்த படத்தில் இந்த நாயகனை இவங்க எப்படி வந்து காமிக்க போறாங்கன்ற ஒரு ஆர்வம் மிக அதிகமாக இருந்தது. பட் ஃபர்ஸ்ட் சாங் வந்து ஓ நண்பனே, அந்த சாங்க்கு வந்து சாங் என்டர் ஆகுது, கார் வருது, நின்று ஷூவோட இறங்கி ரஜினி உள்ளார நுழையிறப்ப ஸ்டைலா இறங்கி அந்த ஸ்லோ மோஷன்ல நடக்கிறப்ப ஒரு தேட்டர்ல ஒரு கைத்தட்டல் நடக்குது பாருங்க. அதை நீங்க வாழ்க்கையில நீங்க வந்து அனுபவிச்சே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வெறித்தனமான தெரித்தனமான ஒரு கைதட்டல். அந்த உற்சாகம் உங்களையும் தொற்றிக்கொள்ளும் அளவுக்கான கைத்தட்டல்னு சொல்லுவேன். நீங்கள் ரஜினி ரசிகராக இருந்தால் நீங்க கண்டிப்பா நீங்க கொடுத்த 120 ரூபா வந்து அந்த பாட்டுக்கும் அந்த ஸ்டைலுக்குமே சரியா போச்சு. மிக முக்கியமாக அந்த பாடலை வந்து கொரியோகிராஃப் பண்ண கொரியோகிராஃபர் வந்து அவருடைய ஒட்டுமொத்த அவருடைய ஸ்டைல் இருக்குங்களா, அவருடைய யூனிக் ஸ்டைல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டைல்ஸ் எல்லாத்தையுமே அந்த பாட்டுல வந்து அவர் வந்து காமிச்சிருக்காரு. ரொம்ப அற்புதமான பாடல். அதுக்கடுத்தது வந்து அனுஷ்கா வந்து ரொம்ப அற்புதமா இந்த படத்துல வந்து பிளே பண்ணியிருக்காங்கன்னா சொல்ல முடியாது. அவங்களுக்கான பாத்திரத்தை அவங்க நல்லாவே பண்ணியிருக்காங்க. பட் எஸ்பெஷலி புடவையில வரும்பொழுதுலாம் ரொம்ப ஜிவ்வுன்னு இருக்காங்க. படத்தினுடைய பிற்பகுதியில வர்ற இரண்டாம் கதையாக, அதாவது கடந்த கால கதையை வந்து அந்த லிங்கேஸ்வரனுடைய அந்த பிரிட்டிஷ் காலத்து கதையை சொல்லும் பொழுது அந்த ஃபர்ஸ்ட்ல அந்த ஃபைட் சீன், அந்த ரயில்ல வர ஃபைட் சீன் வந்து ரொம்ப அற்புதமாக படமாக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஆனா அந்த படத்துல வந்து சோனாட்சி சின்ஹா வந்து சுத்தமா ஒட்டவே இல்லை, அதுதான் உண்மை. அவங்க வந்து என்ன சொல்றது, எப்படி நடிச்சாலும் அவங்க வந்து அந்த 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 என்ன சொல்றது மைதா மாவு மாதிரி தான் இருக்காங்க. ஒசரம் தமிழ் சினிமாவுக்கான அந்த அந்த நெருக்குதல் வந்து அவங்க கிட்ட இல்லைன்னு தான் சொல்ல முடியும். படம் முழுக்க பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். இந்த பிரம்மாண்டத்தை வந்து ரஜினி படம் என்ற ஒரே காரணத்தினால் இந்த பிரம்மாண்டம் சாத்தியமாகி இருக்கிறது. இப்ப காவிய தலைவன் கூட ஒரு பீரியட் ஃபிலிம் தான். ஆனா அவங்க வந்து நிறைய பாத்தீங்கன்னா லோ ஆங்கிள் ஷாட்ஸ்லேயே நிறைய ஷார்ட்ஸ் எடுத்திருப்பாங்க. ஏன்னா டாப் ஆங்கிள் எடுத்தோம்னா மாட்டிக்குவாங்கன்றதுனால ரொம்ப லோ ஆங்கிள் ஷாட்ஸ்லேயே எடுத்திருப்பாங்க. நிறைய வந்து அவுடோர் ஷார்ட்ஸே அவங்க வச்சிருக்க மாட்டாங்க. பட் இந்த படத்துல நிறைய அவுடோர் ஷார்ட்ஸ்க்கு வச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஒண்ணுல ஒரு அந்த பிரிட்டிஷ் காலத்து காலத்திய கதை அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட்ல எழுதிட்டாலே அது அந்த காலத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து செட்டில் எடுத்து வந்து நிறுத்தி ஆகணும். எஸ்பெஷலி அந்த கரி என்ஜின் ரயில்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்து வந்து அவங்க வந்து செட்டில் வந்து காமிச்சாகணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரஜினி படம் என்ற ஒரே காரணத்தினால் அது வந்து சாத்தியமாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். பிற்பகுதியில் அதாவது பிரிட்டிஷ் காலத்து ரஜினி காமிக்கிறதும், அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அந்த நீண்ட நெடிய அந்த டேம் கட்டுற போராட்டங்கள் வந்து தொய்வை ஏற்படுத்துகிறது. இது வந்து நிறைய இடத்துல வந்து அவர் வந்து எல்லாத்தையும் லூசரா வந்து விட்டு கொடுக்கும் பொழுது முத்து படம் பார்க்குற ஒரு ஃபீலிங் வந்து வர்றது வந்து நம்மளால தவிர்க்க முடியல. அதே மாதிரி முதல்ல அந்த டெம்ப்ட், அந்த ஃபர்ஸ்ட் டெம்ப்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த டெம்ப்ட்ல காமிச்ச அந்த விஷயம் வந்து படம் நெடுகிலே வந்திருந்தா கூட, அந்த பிற்பகுதியில இருந்திருந்தா கூட பரவாயில்ல. பட் அவர் லூசரா இருக்கும்போது, லூசரா மாறும்பொழுது அது வந்து ஒரு அந்நியத்தன்மையாகத்தான் போகிறது. ஓகே, ஓவராலா Lingaa திரைப்படம் எப்படி இருக்கின்றது? ரஜினி ரசிகர்களுக்கு இந்த திரைப்படம் கண்டிப்பாக பிடிக்கும். படம் வந்து ஓவராலா பாத்தீங்கன்னா இது ஆவரேஜான படம் தான். ஆனால் கண்டிப்பாக ஒரு வாட்டி இந்த படத்தை பார்க்கலாம் என்பது என்னுடைய அபிப்பிராயம். விடியற்காலை 4:30 மணி, அதாவது ஒரு மணி ஷோவே வந்து காசி தேட்டர்ல படத்தை போட்டாங்க. 4:30 மணி ஷோ செம்மையா மழை பெய்யுது. ரசிகர்கள் எல்லாரும் வந்து நின்றுகிட்டு இருக்காங்க. மழை சோன்னு பெய்யுது. தலைவா தலைவான்னு எதிர்க்க இருக்கிற போஸ்டரை பார்த்து கத்திட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா, ஒரு காலம் அதாவது 1990கள்ல கைலி கட்டிக்கிட்டு பாலபிஷேகம் பண்ணிக்கிட்டு தலைவா தலைவான்னு சுத்தினது ஒரு கூட்டம். ஆனா இன்னைக்கு அது அப்படியே அந்த ட்ரெண்ட் செட் அப்படியே மாறிடுச்சு. எல்லாம் ஐடி பசங்களா இருக்கிறாங்க. எல்லாருக்குமே கையில ஒரு செல்போன் வச்சுட்டு எல்லாம் அந்த நிகழ்வுகள்லாம் படம் பிடிச்சிட்டு ஐபோன்ல படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது காலமாற்றம் தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் காலமாற்றம் ஆனாலும் கூட இவ்வளவு ஒரு ரசிகர்களை வந்து தக்க வைத்துக் கொள்வது வந்து ஒரு சாதாரண விஷயம் அல்ல, அது சாதாரண கலையும் அல்ல. இது கண்டிப்பா அது வந்து பூர்வ ஜென்ம புண்ணியம் கூட சொல்லுவேன். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, 4:30 மணிக்கு பசங்க வந்து காத்துக்கிட்டு இருக்காங்கன்றது ஒரு விஷயம். இதுல நிறைய பெண்கள் வந்து காத்துட்டு இருக்கிறது தான் ரஜினியோட வெற்றின்னு நான் நம்புறேன். ஓகே, ஓவராலா இந்த படம் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜினி ரசிகர்களுக்கு மிக கண்டிப்பாக பிடிக்கும். இது ஒரு ஆவரேஜ் படம் தான் சொல்லுவேன். ஏனென்றால் இன்டர்வலுக்கு பிறகான அந்த காட்சிகளில் வந்து தொய்வுகள் நிறைய இருக்கிறது என்பது வந்து மறுக்க முடியாத உண்மை. ஆனால் படத்தினுடைய பிரம்மாண்டம், இந்த உழைப்பிற்காக கண்டிப்பாக ஒரு முறை இந்த படத்தை பார்க்கலாம் என்பது என்னுடைய அபிப்பிராயம். மீண்டும் ஜாக்கி டாக்கீஸில் வேறொரு திரைப்படத்தின் விமர்சனத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackiesekar. நன்றி, வணக்கம்.